தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வந்து தொழில் வந்து என்னென்னாக்கா இயற்கை விதிமுறைப்படி தொழிலுங்கிறது வந்து தனித்து செய்வது தான். யாரு கீழேயும் நீ வேலை செய்யக்கூடாது, யாரையும் நீ வேலை வாங்கக்கூடாது. இதுதான் வந்து இயற்கை விதிப்படி தொழில் செய்வதற்கான விதிமுறை. அப்படி அப்படி ஒரு அந்த மாதிரி இயற்கை விதிப்படி நம்ம தொழில் செய்வதாக இருந்தால் நாம் நாம் செய்ய வேண்டிய வேலை எதுவாக இருக்கும்னா விவசாயம் மட்டும்தான். எளிதான எளிதான தொழில். அதனால் நம்ம யாருக்கு வந்து வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளையும் யார் வே யாரும் வேலை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை செய் அதை செய்யின்னு நமக்கு யாரும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப எளிமையான தொழில் விவசாயம். அதுவும் வந்து தானியங்களை உற்பத்தி செய்கிற அந்த தொழில் வந்து எளிதான தொழில் கிடையாது. அதுவும் வந்து காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரியான இந்த மாதிரியான உணவுப் பொருளை உற்பத்தி செய்வது அதுதான் வந்து எளிதான தொழில். நீங்கள் நெல்லெல்லாம் வந்து விதைச்சி அதை அறுவடை பண்ணி அதை வந்து களை பிடிங்க, அறுவடை பண்ணி அதை வந்து கு அதை வந்து குத் அவிச்சு காய வச்சு அதை வந்து குத்தி புடச்சி அரிசியாக பிரிக்கிறது ரொம்ப கஷ்டமான விவசாயம். அதனால் தானியங்களை வந்து நீங்கள் வந்து தானியங்களை உற்பத்தி செய்கிற விவசாய முறை வந்து த எளிதானது கிடையாது. பழங்கள், காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், இது தேன் தேன் முட்டை, பால் இதெல்லாம் உற்பத்தி செய்கிற அந்த உணவு விவசாயம்தான் எளி எளிதானது. அப்போ விவசாயத்தில் வந்து அப்படின்னா அப்போ தொழில்னால் என்னென்னாக்கா ஒருத்தர் வந்து தனித்து செய்வதற்கு ஏற்ற எளிதான தொழில் அப்படின்னா எதுனாக்கா விவசாயம்தான். விவசாயம்தான் தொழில். தொழில்னாலே விவசாயம்தான், வேறு எதுவுமே தொழில்னா கெ தொழிலுங்கிற தகுதி அதுக்கு கிடையாது, எதுக்குமே கிடையாது. ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நம்ம விவசாயம் அல்லாத எல்லா நிறைய எல்லா வாழ்வின் அனைத்து நடைமுறைகளையும் நம்ம தொழிலாக மாற்றிவிட்டோம். வாழ்க்கையில் நாம் செய்கிற எல்லா விஷயத்தையும், அதாவது மருத்துவம், கல்வி கற்றுக் கொடுக்கறது, அப்புறம் எல்லாத்தையும் நம்ம வந்து தொழிலாக மாற்றிட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்களாம் தனித்து வேலை பார்க்க முடியாது. யாருமே வந்து நான் யாருக்கீழையும் வேலை பார்க்க மாட்டேன், நான் எனக்கு எனக்குள்ளேயும் நான் யாரையும் வேலை வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிறரை சார்ந்திராமல் ஒருத்தர் வந்து ஒரு வேலையை செய்ய முடியாது இந்த இயந்திர அறிவியல் உலகில். ஏன்னா இந்த இயந்திர அறிவு இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வந்து பிறருக்காகத்தான் வேலையை செய்கிறோம். பிறருக்கு வந்து சேவை செய்வது தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் தொழிலாக கருதப்படுகிறது. இயற்கை விதிமுறைப்படி நாம் செய்கிற விவசாய தொழில் இருக்குல்ல, அது வந்து என்னென்னாக்கா அவங்கவுங்களுக்கு தேவையான உணவுப் பொருளை உற்பத்தி செய்வது, தனக்காக செய்வது தான் தொழில். இயற்கை விதிமுறைப்படி தனக்காக செய்து கொள்வது தான் தொழில், தனக்கு மட்டுமே செய்து கொள்வது தான் தொழில், தனக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்வது தான் தொழில் இயற்கை விதிமுறைப்படி. ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் தொழில் என்பதற்கான விதிமுறை அப்படி இயற்கை விதிமுறைக்கு முரணாக இருக்கிறது. எப்படின்னா பிறருக்கு பிறருக்காக உழைப்பதற்கு பேர் தான், பிறருக்காக சேவை செய்வது தான் தொழில் அப்படிங்கிற மாதிரி அது முரணாக இருக்குது. இயற்கை விதிக்கு முரணாக அது கடைபிடிக்கப்படுகிறது. எப்படின்னா ஒரு மருத்துவர் வந்து பிறருக்காக மருத்துவம் செய்கிறார், பிறருக்கு சிகிச்சை செய்கிறார், அதன் மூலம் வருகிற வருமானத்தை தனக்காக பயன்படுத்துகிறார். அது மாதிரி தான். அது மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு இன்ஜினியர் பிறருக்காக வீடு கட்டி கொடுக்குறாரு. அப்புறம் அது மாதிரி வந்து இப்படி ஒவ்வொருத்தருமே பார்த்திங்கன்னா அவங்க தொழில், ஒரு ஆசிரியர்னால் பிறருக்கு கல்வி கற்றுக் கொடுக்குறாரு. இப்படி பிறருக்காக செய்வது தான் ஒரு அது மாதிரி வந்து ஒரு கொத்தனார், சித்தாள் இவங்கெல்லாம் பிறருக்கு தேவையான வீட்டை கட்டி கொடுக்குறது, பிறருக்கு தேவையான ஆடையை நெய்பவர்கள், நெசவாளிகள், இப்படி எல்லாமே இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு வியாபாரம், விற்பனை, காய்கறி மார்க்கெட்டு அல்லது மளிகை கடை வச்சு எல்லாத்துக்குமே பிறருக்கு சேவை செய்வது தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் தொழில் என்பதாக கருதப்படுகிறது. ஆனால் இயற்கை விதிமுறைப்படி தொழில் என்றால் என்னவென்றால் தனித்து வேலை செய்வது, தனக்காக வேலை செய்வது, தனக்காக மட்டுமே, தனக்கு தேவையான உணவை மட்டுமே உற்பத்தி செய்வது. ஒவ்வொருத்தருக்கும் நிலம் கொடுத்துருவாங்க. அதனால் வந்து நீ மற்றவங்களுக்காக உணவு உற்பத்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு தேவையான உணவை நீ உற்பத்தி செய்தால் மட்டுமே போதும். இப்படி ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்தால் மட்டுமே போதுமானது. இப்படி தொழிலுக்கான இயற்கையான விதிமுறை என்னன்னாக்கா தனது தேவையை பூர்த்தி செய்வது, தனது உணவு தேவையை பூர்த்தி செய்வது தான் தொழிலுக்கான இயற்கை விதிமுறை. அப்படி இருக்கும்போது நீ மற்றவங்களுக்கு வேலை வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. மற்றவங்களை ஏன் வேலை வாங்குறாங்க? இப்போ நம்ம இயந்திர அறிவியல் உலகில் மற்றவங்களை ஏன் வேலை வாங்குறாங்க? ஒரு ஒரு இன்ஜினியர் கொத்தனார் வேலை வாங்குறாரு, கொத்தனார் சித்தாளை வேலை வாங்குறாரு. அது மாதிரி ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களை வேலை வாங்குறாரு, ஒரு ஆசிரியர் தலைமை ஆசிரியர் வேலை வாங்குறாரு. அது மாதிரி எல்லா துறையிலையும் போனீங்கன்னா ஏன் மற்றவங்களே வேலை வாங்குறாங்க அப்படின்னா, இங்கே தொழில் செய்வதற்கான நோக்கம் என்னவென்றால் பிறரது தேவைகளை பூர்த்தி செய்வது. பிறரது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நம்ம இங்கே தொழில் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நெசவாளி பிறருக்கு தேவையான ஆடைகளை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு இன்ஜினியர் வந்து ஒரு கட்டிட பொறியாளர் வந்து பிறருக்கு தேவையான வீடுகளை கட்டி கொண்டிருக்கிறார். அது மாதிரி ஒரு மருத்துவர் என்பவர் பிறருக்கு பிறரது உடலில் உள்ள நோய்களை குணப்படுத்துவதற்காக சிகிச்சை செய்து, அதனால் பிறரை வேலை வாங்குவதற்கான உரிமை வந்துவிட்டது என மக்கள் கருதுகின்றனர். பிழை பிறரை வேலை வாங்குவதற்கு என்ன என்ன உரிமை தகுதி இருக்குது அப்படின்னா, நான் பிறருக்காக உழைக்கிறேன், நான் உங்களுக்காக வேலை பார்க்குறேன். ஒரு மருத்துவர் மருத்துவர் வந்து ஏன் வந்து பிறரை வேலை வாங்குகிறார்? தனக்கு கீழே நர்ஸை வேலை வாங்குவார், அல்லது மருந்தாளுநர் மருந்து கொடுக்குற மெடிக்கல் ஷாப்பில் அவங்கள வேலை வாங்குவார். தனக்கு கீழே நிறைய ஒரு மருத்துவமனையில் அவருக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் வேலை வாங்குறதுக்கு அவருக்கு என்ன உரிமையும் தகுதியும் வந்துருச்சு? அப்போ அப்படிப்பட்ட உரிமை அவருக்கு என்ன வந்துருச்சு? ஏன்னா இயற்கை விதிமுறைப்படி தொழில் என்பது என்னன்னு, இயற்கை விதிமுறைப்படி தொழில் என்பது என்னங்கிறத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த இயற்கை இயந்திர அறிவியல் உலகில் கணக்கு புரிஞ்சிடும். தொழிலுங்கிறான தொழிலுக்கான இயற்கை விதிமுறைங்கிறது என்னன்னைக்கும் நிலையானது, நிரந்தரமானது. இப்போ தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக நடைமுறை என்பது தொழிலுக்காக நாம் செய்து கொண்டிருக்கிற கடைபிடிக்கின்ற விதிமுறை என்பது தற்காலிகமானது. இன்னும் இருபது வருஷத்தில் ஒழிஞ்சிரும். இது இது வந்து நிரந்தரம் கிடையாது, செயற்கையானது. ஆனால் வந்து இயற்கை விதிமுறைப்படி தொழிலுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. என்னென்னா தனக்கு தேவையான உணவை மட்டும்தான் உற்பத்தி செய்யணும்.
அப்புறம் தனக்காக மட்டும்தான் உழைக்கிறீங்க, யாரையும் வேலை வா- அதனால் நீ மற்றவங்கள வேலை வாங்கக்கூடாது. நீ உனக்கு தேவையான உணவு மட்டும்தான்ப்பா நீ உற்பத்தி பண்ணுற. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை தான் உற்பத்தி பண்ணுறாங்க. அதுக்கு பேர் தான் தொழில். அப்படி உனக்கு தேவையான உணவு உணவை உற்பத்தி பண்ணுறதுக்கு நீ மற்றவங்கள ஏன் வேலை வாங்குற, மற்றவங்கள ஏன் வேலை வாங்குற அப்படிங்கிறனால தான் யாருமே மற்றவங்கள வேலை வாங்க மாட்டாங்க. எங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, இயற்கை விதிமுறைப்படி தொழில் செஞ்சாக்கா அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை மட்டுமே உற்பத்தி செய் உற்பத்தி செய்கிற அந்த விவசாய தொழிலை செஞ்சாக்கா யாரும் மற்றவங்கள வேலை வாங்குறதுக்கு அந்த உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. மற்றவங்கள வேலை வாங்குறதுக்கு உரிமையும் தகுதியும் கிடையாது. அவங்க மற்றவங்களும் இவங்கள வேலை வாங்குறதுக்கு எந்த வேலை செய்ய அதை செய்ய இதை செய்யன்னு சொல்கிறதுக்கு ஏன் இன்னும் இதை முடிக்கலை அப்படின்னு கேட்குறதுக்கு உரிமையும் தகுதியும் கிடையாது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் இன்றைக்கி ஏன் மற்றவங்கள வேலை வாங்குறாங்க? அப்போது இயற்கை விதிக்கு முரணானது தான். அப்படின்னா ஏன் மற்றவங்கள வேலை வாங்குறாங்க? மற்றவங்க மற்ற ஒருத்தரோட நிர்வாகத்தின் கீழ் ஏன் நிறைய பேர் இருக்காங்க? இவர் ஏன் மற்றவங்கள வேலை வாங்குறாரு? அல்லது மற்றவங்க ஏன் இவரை வேலை வாங்குறாங்க, நம்மளை வேலை வாங்குறாங்க? நாம் ஏன் மற்றவங்கள வேலை வாங்குறோம்? நமக்கு கீழே இருக்கிறவங்கள நாம் ஏன் வேலை வாங்குறோம்? நமக்கு மேலே இருக்கிறவங்க நம்மளை ஏன் வேலை வாங்குறாங்க? தொழில் செய்கிற இடத்துல நான் சொல்கிறது, தொழில் செய்கிற இடத்துல ஏன் வேலை வாங்குறான்னா, இந்த வேலைகள் அனைத்தும் இந்த தொழில் அனை அனைத்தும் என்னவாக இருக்குன்னா நம்ம பிறருக்காக செய்கின்ற சேவையாக இருக்கிறது, பிறரது தேவைகளை பூர்த்தி செய்வதாக இருக்கிறது. ஆதலால் பிறரை வேலை வாங்குவதற்கு நமக்கு உரிமை வந்து விட்டது. பிறரை வேலை வாங்குவதற்கு நமக்கு உரிமை வந்து விட்டது. தொழிலில் நம்மளை வேலை வாங்குறதுக்கு மற்றவங்களுக்கு எப்படி உரிமை வந்தது? ஏன்னா இயற்கை விதிமுறைப்படி அப்படி அப்படி ஒரு உரிமை யாருக்குமே கிடையாது. தொழிலில் வந்து மற்றவங்கள வேலை வாங்குறதுக்கோ அல்லது நாம் மற்றவங்கள வேலை வாங்குறதுக்கோ அப்படி உரிமை நமக்கும் கிடையாது, மற்றவங்களுக்கும் கிடையாது. அப்படின்னா நம்மளை மற்றவங்க வேலை வாங்குறதுக்கோ அல்ல நாம் மற்றவங்கள வேலை வாங்குறதுக்கோ நமக்கு எப்படி உரிமை வந்தது, மற்றவங்களுக்கு எப்படி உரிமை வந்தது அப்படின்னா, நாம் வந்து நாம் இன்றைக்கி ஒரு ட்ரெஸ்ஸு போடுறோம் அப்படின்னா அது நமக்காக யாரோ ஒருத்தர் நெய்தது, அப்படி தானே? யாரோ நெய்தது. அப்போ நமக்கு நமது தேவைகளை வந்து நமது தேவைகளுக்காக பிறர் உழைக்கிறாங்க. அது மாதிரி நம்ம மற்றவங்க தேவைக்காக நாமளும் உழைக்கணும். பிற பிறர் வந்து அவங்கவுங்க தொழிலில் வந்து நமது தேவைகளுக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. அதனால் நாமளும் மற்றவங்களுடைய தேவைகளுக்காக நாம் உழைக்கணும். அப்படி தான் வந்து நம்மை வேலை வாங்குவதற்கு தொழிலில் வந்து பிறருக்கு எப்படி உரிமை வந்ததுன்னா இப்படி தான் வந்தது. இன்றைக்கி வந்து நாம் ஒரு வீட்டில் வசிக்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டை நாம் கட்டலை, யாரோ நமக்கு கட்டி கொடுக்குறாங்க. யாரோ வந்து கொத்தனார் சித்தாள்லாம் அவங்க கட்டி கொடுக்குறாங்க. அதனால தான் நாம் வந்து அந்த வீட்டில் வசிக்க முடிகிறோம். வெறும் கொத்தனார் சித்தாள் மட்டும் அந்த வீட்டை கட்டலை, அந்த செங்கலை யாரோ ஒருத்தர் தயாரிக்கிறாங்க, அந்த சிமெண்ட்டை யாரோ யாரோ ஒருத்தர் தயாரித்து அப்புறம் அதை லாரியில் நம்ம வீட்டுக்கு கொண்டு வராங்க, வீட்டு பக்கத்தில் கொண்டு வராங்க. அந்த சிமெண்ட்டை வச்சு நம்ம வீடு கட்டுறோம். காங்கிரீட் கம்பியை யாரோ உற்பத்தி செய்கிறாங்க, அந்த காங்கிரீட் கம்பியை பயன் வாங்கி நாம் பயன்படுத்தி வீட்டை கட்டுறோம். இப்படி வெள்ளை அடிக்கிறாங்க, பெயிண்ட் அடிக்கிறாங்க. அப்புறம் வந்து தச்சு தொழில் செய்கிறவர் வந்து க ஜன்னல் கண்ண ஜன்ன ஜன்னல்லாம் செய்கிறாரு, கதவு செய்கிறாரு. அப்புறம் நாம் நிறைய பொருள் பயன்படுத்துகிறோம் வீட்டில்.
கடிகாரம் பயன்படுத்துகிறோம், பீரோ பயன்படுத்துகிறோம், ஆடை அணிகிறோம். இது எல்லாமே ஆக வந்து பிறரது உழைப்பால் தான் நாம் வந்து நமது தேவைகளை பூர்த்தி செய்கிறோம். நம்ம வாழ்க்கை வாழ்க்கையில் நமது தேவைகளை நிறைய பேர் பூர்த்தி செய்கிறாங்க. நிறைய பேர் நாம் உடுத்துகிற உடை முதற்கொண்டு, உணவு முதற்கொண்டு, நாம் சாப்பிட்ற சாப்பாடு விவசாயிகள் யாரோ உற்பத்தி பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. அப்படி இந்த உலகமே, உலகத்தில் நிறைய பேர் நமக்காக உழைக்கிறார்கள். அப்போ நாம் ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னா அது வந்து அந்த வாழ்க்கையை வந்து நமது உழைப்பால் மட்டுமே நாம் வாழ்ந்து விடவில்லை, பிறரும் நமக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கவுங்க தொழிலில் நிறைய பேர் அவங்கவுங்க தொழிலில் நமக்கு யாருன்னே தெரியாது, அவங்கெல்லாம் நமக்காக உழைக்கிறார்கள். யாரோ ஒரு விவசாயி, அவர் பேருக்கு தெரியாது, ஆனால் அவர் உற்பத்தி பண்ண சாப்பாடை நம்ம சாப்பிட்றோம், உணவை நாம் சாப்பிடுகிறோம். இப்படி இப்படி உலகத்தில் ஏராளமானவர்கள் நமக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இன்றைக்கி ஒரு வாகனம் வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம், அந்த வண்டியை யாரோ தயாரிக்கிறாங்க. அதில் உள்ள பெட்ரோல் அது எங்கேயோ தயாரித்து எப்படியோ இங்கே வருது, நம்ம வாங்கி பெட்ரோல் போட்டு வண்டியை ஓட்டுறோம். அப்படி இப்படி இந்த வாழ்க்கை முறை ஒட்டு மொத்தமாக நம்ம வந்து நமது தேவைகள் அனைத்துமே அனைத்திலுமே பிறர் ஏராளமானவர்கள் நமது நம்ம நமது தேவைக்காக உழைக்கிறார்கள். அப்படிங்கும்போது நாம் எப்படி அந்த நாமளும் வந்து மற்றவங்க தேவைக்காக உழைக்கணும். இதுதான் வந்து இயந்திர அறிவியல் உலக இந்த வாழ்க்கை முறை. அப்போ பிறரது பிறர் பிறர் வந்து நம்மளை வேலை வாங்குறதுக்கு நமக்கு என்ன உரிமை, அவங்களுக்கு எப்படி அந்த உரிமை வந்ததுன்னா, நம்மளை எப்படி அவர் வேலை வாங்கலாம் அப்படின்னா அந்த உரிமை அவருக்கு எப்படி வந்ததுன்னா, நாம் மற்றவங்க உழைப்பில் உழைப்பில் நமது தேவையை பூர்த்தி செய்கிறோம். யாரோ ஒருத்தர் நமக்கு தெரியவே தெரியாது, நிறைய பேர் நமது தேவைகளுக்காக உழைத்திருக்கிறார்கள். அவங்க உழைப்பினால் வந்த தேவைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். நிறைய ஆடைகள், உணவு, கட்டில், மெத்தை, ஃபேனு, அப்புறம் வந்து ஃபோனு, மொபைல் ஃபோனு, கடிகாரம், வயரு, கரண்ட்டு, இப்படி வீடு, இப்படி ஒட்டு மொத்தமாக நிறைய தேவைகள். அவங்க யாருன்னே தெரியாது, அவங்க உழைப்பில் நமது தேவையை நம்ம பூர்த்தி பண்ணிகிட்ருக்கோம். அப்படி அந்த அந்த இதுதான் மற்றவங்க நம்மளை வேலை வாங்குறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. மற்றவர்கள் நம்மை நம நம்மை வேலை வாங்குவதற்கு காரணமாக இருக்கிறது. அது மாதிரி நாமளும் மற்றவங்கள வேலை வாங்குறதுக்கு அதுதான் காரணம். ஏன்னா நாமளும் பிறருக்காக உழைக்கிறோம். யாரோ ஒருவருக்கு நாம் ஒரு தொழில் செய்கிறோம், அந்த தொழிலில் அது நாம் என்ன, ஒருத்தர் வந்து தையல் தைய தையல் கடை கடைக்காரராக இருக்காருன்னா அவர் தையல் தைச்சி கொடுக்குறாரு, துணி தைச்சி கொடுக்குறாரு. அப்புறம் ஒரு ஒரு மளிகை கடைக்காரர்னா மக்களுக்கு மளி தேவையான மளிகை ஜாமானை கொடுக்குறாரு. அதனால தான் ஒருத்தர் வந்து மற்றவங்கள வேலை வாங்குறதுக்கு அவருக்கு உரிமை வந்துடுது. அப்போது என்னை யாரும் வேலை வாங்கக்கூடாது, நானும் யாரையும் வேலை வாங்கக்கூடாதுன்னா எனது தேவைகள் அனைத்துமே நானே பூர்த்தி செய்யணும். நான் வந்து பிறரது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடாது. எனது தேவைகள் அனைத்துமே நான் பூர்த்தி செய்ய வேண்டும். எனது வீட்டை நானே கட்டிக்கணும், எனது ஆடைகளை நானே தயாரிச்சுக்கணும், எனது உணவை நானே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும், இப்படி இருந்தால் மட்டும்தான் எனக்கு தேவையான மருத்துவத்தை நானே செய்து கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால் மட்டும்தான் என்னை யாரும் வேலை வாங்குறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது. நானும் யாரையும் வேலை வாங்க வேண்டிய வேலை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த உரிமை எனக்கும் இல்லை. அப்போ இப்படி ஒரு வாழ்க்கை முறை எங்கேயாவது இருக்குமா? இருக்குது. அதான் இயற்கையோடு இணைந்த ம வாழ்க்கை முறை. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை முறையில் அங்கே வாழ்கிற ஒவ்வொருவரும் அவரவர் தேவைகளை அவரவரே பூர்த்தி செய்து கொள்வார்கள். அவரவருக்கு தேவையான குடிசையை அவரவரே கட்டிக்கொள்வார்கள். அவரவருக்கு தேவையான ஆடைகளை இயற்கை இயற்கை தாவரப் பொருட்களிலிருந்து கிடைக்கின்ற அல்லது இயற்கையிலிருந்து கிடைக்கின்ற பொருட்களை வச்சு அவங்கவுங்களுக்கு தேவையான ஆடைகளை அவரவர்களே தயாரித்து கொள்வார்கள். அவரவர் உடலுக்கு தேவையான மருத்துவத்தை அவரவர்களே செய்து கொள்வார்கள். அவரவருக்கு தேவையான உணவுகளை அவரவரே உற்பத்தி செய்து கொள்வார்கள். இப்படி பிறர் பிறரை எதிர்பார்த்து காத்திருக்க மாட்டாங்க. தனது தேவைகளை நிறைவேற்ற பிறரை எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அப்போ அவரவர் தேவைகளை பூ அவரவரே பூர்த்தி செய்யணும்னா அது எளிமையானதாக இருக்கும். அந்த தேவைகள் அனைத்தும் எளிதாக இருக்க வேண்டும். இப்போ காங்கிரீட் கட்டடத்தை அவரவருக்கு தேவையான கா காங்கிரீட் கட்டடத்தை அவங்கவுங்களே உருவாக்க முடியுமா? முடியாது. இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நம்மளாம் காங்கிரீட் கட்டடத்தில் வசிச்சிட்ருக்கோம். அப்படின்னா அவரவருக்கு தேவையான காங்கிரீட் கட்டடத்தை அவரவரே உருவாக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அது அவ்வளோ கஷ்டமான விஷயம். அது அவரவரே செஞ்சிக்க முடியாது. மற்றவங்களோட உதவி இருந்தால் தான் ஒரு காங்கிரீட் கட்டடத்தை உருவாக்க முடியும். ஆனால் இயற்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவரவருக்கு தேவையான குடிசையை அவரவர் தான் செய்வாங்க. ஏன்னா குடிசை கட்டுவது என்பது எளிதானது. குடிசை கட்டுவது என்பது கஷ்டமான விஷயம் கிடையாது, ரொம்ப எளிதானது. ஆதலால் அவரவருக்கு தேவையான குடிசையை அவரவரே கட்டிக்கொள்வார்கள். அவரவருக்கு தேவையான உணவை அவரவரே உற்பத்தி செய்து கொள்வார்கள். ஏன்னா உணவு உற்பத்தி செய்கிறது, நீங்கள் நெல் உற்பத்தி செய்ய போகிறதில்ல. நெல் உற்பத்தி பண்ணால் நீங்கள் உங்களுக்கு தேவையான நெல்லை நீங்களே உற்பத்தி பண்ண முடியாது, மற்றவங்களோட உதவி தேவை. நெல், கேழ்வரகு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கடினமான ஒரு கேழ்வரகு இதெல்லாம் வந்து கடினமானது, கடினமான உணவுகள். இந்த உணவுகளை உற்பத்தி பண்ணால் உங்களுக்கு மற்றவங்களோட உதவி தேவை. ஏன்னா அது வந்து ஒரு நெல் வந்து நீங்கள் அறுவடை பண்ணணும், அப்புறம் வந்து கதிரை கதிரை அறுக்கணும், அறுவடை பண்ணணும், அப்புறம் வந்து நெல்மணிகளை உதிர்க்கணும், அப்புறம் அதை வந்து காய வைக்கணும், அப்புறம் வந்து அதை அவிக்கணும், அப்புறம் வந்து அதை மீ மீண்டும் காய வைக்கணும், அப்புறம் வந்து உள்ள உரலில் போட்டு இடிக்கணும், அப்புறம் புடைக்கணும், அப்புறம் நெல்லை த அரிசியை தனியாக எடுக்கணும், உமியை தனியாக பிரிக்கணும், ஏகப்பட்ட அப்புறம் சோறு பொங்கணும், அப்புறம் குழம்பு வைக்கணும், இப்படி ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஆனால் ஒரு ப நீங்கள் ஒரு அதனால் வந்து நெல்லை வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு மற்றவங்களோட உதவி தேவை தேவை. அவரவருக்கு தேவையான நெல்லையோ கோதுமையோ அவரவரே உற்பத்தி செய்ய முடியாது. ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் பிறரது உதவி தேவை. நெல் கேழ்வரகுலாம் உற்பத்தி பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு பிறரது உதவி தேவை. ஆனால் நீங்கள் ஒரு மாம்பழத்தையோ கொய்யாப்பழத்தையோ உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா அது ரொம்ப எளிது. அது தண்ணி பாய்ச்சுறீங்க, அது காய்க்குது, பறிச்சுறீங்க பறிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, முடிஞ்சு போச்சு. பறித்த உடனே சாப்பிட்றலாம். ஒரு மாம்பழத்தை, கொய்யா பழத்தை, அன்னாசி பழத்தை, திராட்சை பழத்தை, இந்த மாதிரி காய்கறிகள், வெண்டைக்காய், தக்காளி பழம், கத்திரிக்காய், பாகற்காய் இதெல்லாம் பறித்த உடனே சாப்பிட்றலாம். இது அதனால் வந்து ஒரு தானியங்கள் என்பது கடி தானியத்தை உற்பத்தி பண்ணுறது கடினமான விவசாயம். அதனால் இப்படி அவரவர் தேவைகளை அவரவரே அவரவருக்கு தேவையான உணவை அவரவரே உற்பத்தி செய்வதாக இருந்தால் உற்பத்தி செய்கிற நடைமுறை என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இருக்கும். அப்படின்னா அவங்க வந்து மற்றவங்கள ச உணவை உற்பத்தி பண்ணுறதுக்கு மற்றவங்கள சார்ந்து இல்லை. அவங்களுக்கு தேவையான குடிசை அவங்களே கட்டிக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான உணவை அவர்களே உற்பத்தி செய்து கொள்கிறார்கள், அவர்களுக்கு தேவையான மருத்துவத்தை அவரவர்களே செய்து கொள்கிறார்கள். இந்த மாதிரி அவரவர்களுக்கு தேவையான ஆடைகளை அவரவரே இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களிலிருந்து தயாரித்து கொள்கிறார்கள் அல்லது செய்து கொள்கிறார்கள். இப்படி இப்படி எல்லா விஷயமுமே மற்றவங்கள அவங்க சார்ந்து இல்லை, மற்றவங்கள எதிர்பார்க்கல. யாரோ ஒருத்தர் நமக்கிட்ட நமக்காக ட்ரெஸ் பண்ணுவாங்க, ட்ரெஸ்ஸு தயாரித்து தருவாங்க, ஆடை வந்து தயாரித்து தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காத்திருக்கல. அங்கே வியாபாரம் விற்பனைங்கிறது அங்கே கிடையாது. எங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க தேவையை அவங்கவுங்களே பூர்த்தி செய்வாங்க. அதனால் மற்றவங்ககிட்ட இருந்து இவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் அங்கே பகிர்ந்து உண்ணுகிற வழக்கம் இருக்கும். உணவையும் பொருளையும் பகிர்ந்து பகிர்ந்து கொள்வார்கள். பகிர்ந்து கொள்வது என்பது வேறு, அந்த மற்றவங்களை எதிர்பார்த்து இருக்கிறது, அதாவது மற்றவங்களை எதிர்பார்த்து இருக்கிறதுங்கிற வேறு. இப்போ ஒரு ஒருத்தர் வந்து மருத்துவ மருத்துவத்தை உதவியாக செய்வாங்க. அது இவங்க தன எல்லாருக்குமே அங்கே மருத்துவம் என்பது தெரியும். மருத்துவம் என்பது எளிதாக அங்கே இருக்கும். ரொம்ப ரொம்ப மருத்துவத்தில் பெரிய பேரறிஞர்களாலாம் அவங்க இருக்க மாட்டாங்க, எளிதானவர்களாக தான் இருப்பாங்க. மருத்துவ அறிவு என்பது அவர்களுக்கு எளிதாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒரு ஒற்றுமையாக இருந்து ஒருத்தர் ஒருத்தர் மருத்துவத்தை பகிர்ந்து கொள்வாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவத்தை வந்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வார்கள். உணவை பகிர்ந்து கொள்வார்கள். அது மாதிரி பொருட்கள் பொருட்களை பகிர்ந்து கொள்வார்கள். பகிர்ந்து கொள்வது தான் அங்கே இருக்குமே தவிர இந்த விற்பனை செய்வது அங்கே கிடையாது. ஒரு உணவுக்காக விற்பனை செய்கிற நடைமுறையெல்லாம் அங்கே கிடையாது. வியாபாரம் விற்பனை என்பது அங்கே கிடையாது. இதுதான் சுயசார்புடன் வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறை. இதுதான் சுயசார்பு வாழ்க்கை முறை. பிறரை சார்ந்து தன் தேவைகளை பூர்த்தி செய்கிற வழக்கம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. அதனால்தான் அவங்கவுங்க தேவையை அவங்கவுங்களே பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து மற்றவங்கள வேலை வாங்குறதில்ல. எங்கள் தொழிலில் வந்து மற்றவங்கள வேலை வாங்குறதில்ல. அவங்கவுங்களே தனித்து வேலை செய்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் எட்டு வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்பட்டு விடுகிறது. ஆதலால் அவரவர்களே அவரவர்களுக்கு தேவையான உணவுகளை அவரவர்களுக்குன்னு கொடுக்கப்பட்டுள்ள விளைநிலத்தில் உணவுகளை உற்பத்தி செய்து பிறரோடு பகிர்ந்து சாப்பிட்றாங்க. இதுதான் வந்து சுயசார்பு வாழ்க்கை முறை. அதனால்தான் அங்கே வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தொழிலில் வந்து யாரும் மற்றவங்கள வேலை வாங்க மாட்டாங்க, மற்றவங்க யாரும் இவங்கள நம்மளை வேலை வாங்க மாட்டாங்க. இது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை முறை. ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நாம் உடுத்துகிற ஆடைகள், நாம் பயன்படுத்துகிற பொருட்கள், உணவு, உடை, இருப்பிடம், வீடு, கடிகாரம், மொபைல் ஃபோனு, டிவி, ஓட்டுற cycle, two wheeler, scooter, bike, car, அப்புறம் பேருந்தில் பயணம் போகிறோம், இது எல்லாமே நமது தேவைகள் அனைத்தையுமே மற்றவங்க பூர்த்தி செய்கிறாங்க.
நாமளும் மற்றவங்கள மற்றவங்களோட தேவைகளில் ஒன்றை வந்து நம்ம பூர்த்தி செய்கிறோம். இப்படி ஒவ்வொருத்தரும் மற்றவர்களுடைய தேவைகள் எதையாவது ஒன்றை பூர்த்தி செய்வது தான் ஒரு தொழிலாக வச்சுருக்காங்க. ஒருத்தர் மளிகை கடையை தேர்ந்தெடுத்துக்கிறார். இன்னொருத்தர் நான் டெய்லராக இருந்து மற்றவங்களுக்கு தேவையான ஆடைகளை தைத்து கொடுக்கிறேன், அந்த தேவையை நான் பூர்த்தி செய்கிறேன். இன்னொருத்தர் என்ன பண்ணுறார், நான் மருத்துவராக இருக்கேன், மற்றவங்களுக்கு தேவையான உடலுக்கு உடலில் நோய் வரும்போது அதற்கு தேவையான சிகிச்சையை நான் செய்துக்கிறேன், அந்த அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன். இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, நான் மற்றவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கிறேன், மற்றவர்களுக்கு தேவையான கல்வி தேவையை நான் பூர்த்தி செய்கிறேன். இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருனாக்கா, நான் உணவுப் பொருளை உற்பத்தி செய்கிறேன், மற்றவர்களுக்கு தேவையான உணவுகளை நான் உற்பத்தி செய்கிறேன். இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, நான் வந்து எம்எல்ஏவாக இருக்கேன், நான் மற்றவர்களை ஆட்சி செய்ய போகிறேன், அதிகாரம் செலுத்தி ஆட்சி செய்கிறேன். இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, நான் வந்து நடனம் ஆடுவதே தொழிலாக வச்சுருக்கேன், மற்றவங்கள நான் சந்தோஷப்படுத்துகிறேன். இன்னொருத்தர் நான் பாட்டு பாடுறேன், நான் பாட்டு பாடுறதே என்ன தொழிலாக வச்சுருக்கேன், பாட்டு பாடி மற்றவங்கள சந்தோஷப்படுத்துகிறேன். அப்புறம் இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, நான் ப பேருந்து ஓட்டுறேன், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு மக்களை நான் கொண்டு செல்கிறேன் அப்படின்ட்டு இப்படி ஒவ்வொருத்தரும் பிறரது தேவைகள் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து அதை பூர்த்தி அதை வந்து அந்த தேவையை பூர்த்தி செய்வது தான் அவருடைய தொழிலாக இப்படி ஒவ்வொருத்தரும் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. இப்படி இப்படித்தான் நான் நமது நமக்கு நிறைய தேவைகள் இருக்குது. இப்படி நம்மளோட நமக்கு தேவையானவற்றை நமக்கு தேவையான பல தேவைகளை பலரும் இந்த உலகத்து உலகத்தில் எங்கெங்கோ இருந்து நமது தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க உற்பத்தி செய்கிற யாரோ ஒரு விவசாயி, இன்றைக்கி நம்ம வந்து காஷ்மீர் ஆப்பிளை சாப்பிட்றோம். காஷ்மீரில் ஒரு விவசாயி அந்த அந்த ஆப்பிள் ஆப்பிள் மரத்துக்கு தண்ணி ஊற்றி அதை வந்து பறித்து அட்டைப்பெட்டியில் ஏற்றி ஏற்றுமதி பண்ணார். அதை நம்ம இன்றைக்கி சாப்பிட்டுட்ருக்கோம். ஆனால் அவருக்கு நாம் யாரும் தெரியாது. அது மாதிரி யாரோ ஒருத்தர் அது யாரோ ஒருத்தர் அந்த பெட்ரோல் அரேபிய கிணறுகளில் பெட்ரோல் அதை உற்பத்தி செஞ்சு இங்கே அனுப்புகிறாங்க, அதை நம்ம வண்டியில் போட்டு ஓட்டுறோம். இப்படி அதே மாதிரி நாமளும் என்ன பண்ணுறோம், எதையோ ஒன்று உற்பத்தி பண்ணி இந்த சமூகத்துக்கு இந்த ந மக்களுக்கு நாம் வந்து ஒரு சேவை செய்கிறோம். அதனால்தான் யா இப்படி பலரும் நமது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பலரும் இந்த உலகத்தில் உழைச்சிட்ருக்காங்க. அது மாதிரி நாமளும் இந்த மக்களுக்கு தேவையான ஏதோ ஒரு தேவையை பூர்த்தி செய்வதற்காக நாமளும் உழைக்கிறோம். அதுதான் தொழில். இந்த இயந்திர அறிவியல் உலகில் அதுதான் தொழில். அது செயற்கையானது தான், ஆனால் அதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உலக நடைமுறை. நமது தேவைகளுக்காக மற்றவர்கள் உழைக்கிறார்கள், மற்றவர்களுடைய தேவைக்காக நாமும் உழைக்கிறோம். அதனால தான் மற்றவர்கள் மற்றவர்களை வேலை வாங்குவதற்கு நமக்கு தகுதி வந்து விடுகிறது. தொழிலில் வந்து மற்றவங்களை வேலை வாங்குவதற்கு நமக்கு தகுதியும் உரிமையும் வந்து விடுகிறது. அது மாதிரி நம்மளை மற்றவங்க வேலை வாங்குறதுக்கு தகுதியும் உரிமையும் மற்றவங்களுக்கு ஏன் வருதுன்னா அதனால தான் காரணம். ஏன்னா மற்றவர்களும் நமது தேவைகளுக்காக உழைக்கிறார்கள். எப்போ வந்து மற்றவங்க நம்மளை வேலை வாங்கக்கூடாது அப்படின்னா, தொழிலில் வந்து மற்றவங்கள வேலை வாங்கக்கூடாது, நாமளும் மற்றவங்கள வேலை வாங்கக்கூடாது. அதான் இயற்கை விதிமுறை. அப்படின்னா எப்போ வந்து மக்கள் வந்து நம்மளை வேலை வாங்கக்கூடாது, நாம் மற்றவங்கள வேலை வாங்கக்கூடாதுனாக்கா, நாம் வந்து நமது தேவைகளை முழுக்க முழுக்க நாமே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடாது, மற்றவர்களை எதிர்பார்க்கக்கூடாது.
அப்போது மற்றவங்க நம்மளை வேலை வாங்குறாங்கல்ல, நாம் மற்றவங்கள வேலை வாங்குறோம்ல, அதுக்கு அதுதான் அடிமைத்தனம். ஏன் அந்த அடிமைத்தனம் வந்தது? மற்றவங்க நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறாங்க. தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உலகத்தில் எங்கெங்கே இருந்தெல்லாமோ உழைக்கிறாங்க. நம்ம நாம் உடுத்துகிற ஆடை, உணவு, இப்படி வீடு, கரண்ட்டு, இப்படி நமது தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக உலகம் முழுதும் உழைச்சிட்ருக்காங்க. நாமளும் மற்றவங்கள தேவைகளில் ஏதாவது ஒன்றா நம்ம பூர்த்தி பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் வந்து அடிமைத்தனம். நம்ம யாருன்னே தெரியாதவங்களுக்கெல்லாம் நம்ம உழைச்சிட்ருக்கோம்ல, இதுதான் அடிமைத்தனம். அதனால தான் வந்து மற்றவங்க நம்மளை வேலை வாங்குறாங்கல்ல, இதெல்லாம் அடிமைத்தனம். மற்றவங்க நாம் மற்றவங்கள வேலை வாங்குகிறோம், நம்மளை விட பெரியவங்களெல்லாம் வேலை வாங்குகிறோம். நாம் வந்து நாம் செய்கிற தொழிலில் நமக்கு கீழே வந்து நம்மளை விட பெரியவங்களாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் வேலை வாங்குகிறோம். எவ்வளோ பெரிய சுயமரியாதை குறைபாடு இது! ஒரு ஒரு மரியாதை குறைவான செயல் தானே. நம்மளை விட பெரியவங்களை நாம் வேலை வாங்குகிறோம் பாருங்கள், அது ஒரு மரியா மரியாதை குறைவான செயல் தானே. அது மாதிரி நம்மளை வந்து நம்மளை விட சின்னவங்களாம் வேலை வாங்குவாங்க, நம்மளை விட சின்னவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து நல்ல படிப்பு படிச்சுட்டு உயர் அதிகாரி ஆகிடுவாங்க. அப்போ அவங்க வந்து அவங்க சொல்கிற வேலைலாம் நாம் செஞ்சிகிட்ருப்போம். எவ்வளோ மரியாதை குறைவான வேலை. இந்த மரியாதை குறைவான இதுதான் அடிமைத்தனம். இதுதான் வந்து அடிமைத்தனம். ஏன் வருது இந்த அடிமைத்தனம்? ஏன் வருது? மற்றவங்கள சார்ந்திருக்கிறோம். நமது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நம்ம மற்றவங்கள சார்ந்திருக்கோம். அதனால தான் இந்த இந்த சுய இந்த மரியாதை குறைவான நடைமுறை வந்தது, இந்த அடிமைத்தனம் வந்தது. நாம் மற்றவங்கள சார்ந்திருந்தோம்ல, எனக்கு தேவையான ஆடைகளை நீ செஞ்சு கொடு, எனக்கு தேவையான உணவை நீ உற்பத்தி பண்ணி கொடு, நான் பணம் தர்றேன், அது வந்து பணம் தர்றேன் இருக்கட்டும், இருந்தாலும் எனக்கு தேவையான உணவுகளுக்காக நீ உனக்கு தேவையான உணவுகளுக்காக நீ விவசாயிகளை எதிர்பார்த்துட்டு இருக்க. அவங்க உலகத்தில் எங்கே வேணால் இருப்பாங்க, உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க, அவங்கள எதிர்பார்த்து நீ காத்து கிடக்குற. உணவுக்கு தேவையான உணவுக்கு உனக்கு தேவையான ஆடைகளை வந்து யாரோ ஒருத்தர் உனக்கு உற்பத்தி தருவா செஞ்சு தருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள எதிர்பார்த்து காத்து கிடக்குற. கடைக்கு போகிற, எனக்கு ஒரு பேண்ட் ஷர்ட் கொடுங்க முப்பத்தி ரெண்டு சைஸில் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிற. பட்டு புடவை கொடுங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டு புடவை வாங்கிக்கிற. யாரையோ எதிர்பார்க்குற. இதுதான் அடிமைத்தனம். மற்றவங்கள எதிர்பார்க்குறல்ல, உனது தேவைகளுக்காக நீ மற்றவங்கள எதிர்பார்க்குறல்ல, அடி இதுதான் அடிமைத்தனம். ஒரு ஆடோ மாடோ தனது தேவைக்காக பிற இன்னொரு மாட்டை எதிர்பார்க்குதா? ஒரு மாடு வந்து தன்னுடைய தேவைகளுக்காக இன்னொரு மாட்டை எதிர்பார்க்குதா? எதிர்பார்க்கறது கிடையாது. அங்கே வந்து ஒரு மாட்டுக்கு என்ன தேவை அப்படின்னா, ஒரு மாட்டுக்கு உணவு தேவை. ஒரு காளை மாடுனா அதுக்கு பசுமாடு தேவைப்படும். ஒரு பசு மாடுனா அதுக்கு காளை மாடு தேவைப்படும். உடலுறவு தேவைப்படும். உடலுறவு, உணவு, இதுதான் தேவைப்படும். அப்புறம் வந்து ஒரு கூட்டமாக வாழ்கிற அந்த தேவை, ஒற்றுமை என்பது அவர்களுடைய தேவை, பாதுகாப்பு தேவை. அதனால் அவங்க ஒற்றுமையாக வாழ்வாங்க. இதுதான் அவங்களுடைய தேவை.
அப்போ உலகத்தில் இருக்க எந்த உயிரினமும் தனது தேவைக்காக பிறரை எதிர்பார்த்து காத்து கிடக்காது. ஒரே ஒரு தேவை, உடல் உறவுக்காக ஒரு ஆண் ஆண் உயிரினம் வந்து பெண் உயிரினத்தை எதிர்பார்க்கும், பெண் உயிரினம் ஆண் உயிரினத்தை எதிர்பார்க்கும். அது இயற்கையானது. அது வந்து அன்பு சார்ந்தது. அன்பு அன்பை வந்து பிறரிடமிருந்து எதிர்பார்க்கும். எந்த உயிரினமுமே அன்பை எதிர்பார்க்கும். ஆனால் வந்து இப்போ ஒரு பொருளை எதிர்பார்ப்பது என்பது அன்பு அல்லாத ஒன்று. பொருள், உணவுப் பொருள், மற்ற பொருள், அதை வந்து மற்றவங்ககிட்ட எந்த உயிரினமும் எதிர்பார்க்காது. உணவை வந்து அந்த எல்லா உயிரினமும் அதது அதது உணவு அததுக்கு தேவையான உணவை வந்து அவங்கவுங்களே தான் பூர்த்தி செஞ்சுப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை நல்லா நடந்து ஓடுகிற வரைக்கும் தாய் வந்து அந்த குழந்தைக்கு வந்து தேவையான உணவை கொடுக்கும். அப்புறம் அந்த குழந்தை நடந்து முடிச்சிருச்சுன்னா அப்புறம் அந்த தாய் வந்து தன்னுடைய வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க எல்லா உயிரினத்துலேயும். அப்போது நம்ம இதில் வந்து நாம் வந்து இந்த இது வந்து அடிமைத்தனம், மற்றவங்களை எதிர்பார்த்து காத்து கிடக்குறோம்ல, அதனால தான் வந்து அது வந்து அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்துக்காக தான் நாம் மற்றவங்க இந்த தேவைகளுக்காக அடிமைப்பட்டு கிடக்குறோம். அதனால நம்ம மற்றவங்களை எதிர்பார்க்குறோம். எனக்கு தேவையான ஆடைகளை யாரையோ எதிர்பார்த்து காத்து கிடக்குறோம். ஜவுளி கடைக்கு போகிறேன், அங்கே இருக்கிற ஜவுளி அந்த ட்ரெஸ் எல்லாம் யாரோ உற்பத்தி பண்ணி அங்கே வச்சுருக்காங்க. அப்போது இப்படி நம்ம மற்றவங்க தேவை மற்றவங்ககிட்ட இருந்து நமது தேவைகளுக்காக காத்து கிடக்கும்போது தான் என்ன ஆகுதுன்னா, அந்த தொழிலில் நம்மளை விட சின்ன பசங்களாம் நம்மளை வேலை வாங்குவாங்க, நம்மளை விட பெரியவர்களை நாம் வேலை வாங்குவோம். இது எவ்வளோ மரியாதை குறைவான செயல் பாருங்கள். ஆ நீ அதை செய் இதை செய், அவங்கள பிடிச்சி திட்டுவோம். நாம் அவங்களுக்கு மேலதிகாரி என்பதால் நமக்கு கீழ் வேலை செய்பவர்களை நாம் பிடிச்சி திட்டிகிட்டு இருப்போம். எதுக்காக இந்த இந்த மரியாதை குறைவான செயல்? எதற்காக? இந்த தேவைகளுக்காக தானே. ஏன்னா இந்த தேவைகளுக்காகத்தான் நாம் மற்றவங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறோம், மற்றவங்களும் நம்மக்கிட்ட அடிமைப்பட்டு கிடக்கிறாங்க. அதனால தான் இந்த மரியாதை குறைவான செயல்பாடு. இப்போ வந்து தேவைகள் பெரிதா மரியாதை பெரிதா? பெரிய எது பெரிது? நமக்கு தேவையான தேவைகள் என்பது பெரிதா? இந்த வீடு வீடு ட்ரெஸ்ஸு, உணவு, கடிகாரம், டூ வீலர், இதெல்லாம் மற்றவங்க நமக்கு ஏற்படுத்தி தருகிற தேவைகள். அது மாதிரி நாமளும் மற்றவங்களுக்கு தேவை ஏதாவது ஒரு தேவையை பூர்த்தி பண்ணுறோம். அதனால தான் வந்து நம்ம இது வந்து மற்றவங்களுக்காக நம்ம மற்றவங்ககிட்ட நம்ம அடிமைப்பட்டு கிடக்கிறோம். நம்ம தேவைகளுக்காக நம்ம மற்றவங்ககிட்ட அடிமைப்பட்டு பட்டு கிடக்கிறோம். மற்றவங்களும் நான் அவர்களது தேவைகளுக்காக நம்மிடம் அடைப்பு அடிமை அவர்களில் அவர்களது தேவைகளில் ஏதாவது ஒன்றை பூர்த்தி செய்வதற்காக நம்மிடம் அடிமைப்பட்டு கொண்டு கிடக்கிறார்கள். இந்த அடிமைத்தனத்தினால் என்ன வந்ததுன்னா, நம்மளை விட நம்மளை விட வயசில் சின்னவங்களாம் நம்மளை வேலை வாங்குவாங்க தொழிலில். நாமளும் நம்மளோட வயதில் பெரியவங்கள நம்ம வேலை வாங்குவோம். இந்த மரியாதை குறைவு தான் இது. அப்போ வேலை வாங்கினா மட்டும் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொன்னால் மட்டும் போதாது, திட்டுவாங்க, அடி அடிக்கெல்லாம் செஞ்சுருக்காங்க, அடிக்கெல்லாம் செய்வாங்க. கடந்த காலத்தில் கடந்த காலங்களில் வந்து வேலையில் வந்து அடிக்கெல்லாம் செய்வாங்க, அவமதிப்பாங்க, இழிவுபடுத்துவாங்க, திட்டுவாங்க. இந்த மாதிரி நடைமுறைகள் இந்த இதெல்லாம் ஒரு மரியாதை குறைவான செயல். இதற்கெல்லாம் என்ன காரணம்? என்னுடைய தேவைக்காக நான் மற்றவங்களை எதிர்பார்த்துருந்தது தான் காரணம். அதுதான் அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனம் தான் மரியாதை குறைவான ஒரு வாழ்க்கை முறைக்கு காரணம். இப்போ பெண்களை ஏன் ஆண்கள் அடிக்கிறாங்க? அவங்களோட தேவைகளுக்காக பெண்கள் வந்து வேலைக்கு போகாத பெண்களை ஏன் ஆண்கள் அடிக்கிறாங்க? அவங்களோட அந்த பெண்களோட தேவைக்காக ஆண்களை எதிர்பார்த்து கடத்து கிடக்குறாங்க, அதனால அடிக்கிறாங்க. இது ஒரு இது ஒரு வகையான அடிமைத்தனம். இது ஒரு இது வந்து மோசமான அடிமைத்தனம்.
அது மாதிரி மற்றவர்களை வேலை வாங்குவதற்கு நமக்கு என்ன உரிமை வந்திருக்கிறது என்றால், ஆக இந்த அடிமைத்தனம் இருக்குல்ல, இது வந்து இன்னொன்று காரணம். ஏன் வந்து நம்முடைய தேவைகளை மற்றவங்க பூர்த்தி பண்ணுறாங்க, நம்மளும் மற்றவங்களும் தேவைகளை எதையோ ஒன்று பூர்த்தி பண்ணுறோம். இது ரொம்ப கடினமான வேலையாகவும் இருக்குது. இதை செய்கிறது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அப்புறம் வாழ்க்கையில் நிறைய நேரத்தை வந்து இந்த வேலையே வாங்கிக்குது. நம்மளால் வாழ முடியல, மகிழ்ச்சியாக வாழ முடியல. அந்த மாதிரியான நிறைய மன அழுத்தம், நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. உடல் ஆரோக்கியம் கெடுகிறது. தொடர்ச்சியாக வேலை செய்வது, மூணு மணி நேரம் தான் வேலை செய்யணும் டெய்லி டெய்லி. ஆனால் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நேரம் வேலை செய்கிறோம். எட்டு மணி நேரம்லாம் வேலை செய்கிறோம். அப்புறம் நிறைய பேர் பதினெட்டு மணி நேரம்லாம் வேலை செய்கிறாங்க, பதினாலு மணி நேரம் வேலை செய்கிறாங்க தொழிலில். ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. அப்போ இதனால் வந்து உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது, மகிழ்ச்சியாக வாழ முடியல. இப்படி நிறைய நடைமுறைகள்லாம் வருது. அது விடுவோம். அது வந்து நாம் இந்த இப்போ இந்த வீடியோ இந்த தலைப்பு அது பொருத்தமில்லாத கருத்து. என்னென்னா, மற்றவங்க நாம் நம்மளை ஏன் வேலை வாங்குறாங்க, நாம ஏன் மற்றவங்கள வேலை வாங்குகிறோம், அந்த உரிமையும் தகுதியும் நமக்கு எப்படி வந்தது, மற்றவங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னா, மற்றவர்கள் உற்பத்தி பண்ணுற தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்கிறோம், நாம் பயன்படுத்துகிறோம். நமக்காக மற்றவர்கள் மற்றவர்கள் வந்து உழைக்கிறாங்க. அது மாதிரி நாமளும் மற்றவங்களுக்காக உழைக்கிறோம். அதனால தான் நம்ம வந்து.